லெவல்த் எத்திக்ஸ் பாடம் பத்து, அண்மை கால அறநெறி போக்குகள் bookback question answers பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்தியாவை சிறந்த ஓர் அகிம்சை நாடாக உலகிற்கு எடுத்துக்காட்டியவர் நேரு, காந்தி, வல்லபாய் பட்டேல், தாகூர். ஸோ காந்தி தான் சரியான விடை. உண்மைக்காக அறவழியில் அமைதியாக எதிர்ப்பை தெரிவிப்பது டேஷ் என்பதன் குறிக்கோளாகும். சர்வோதயம், அகிம்சை, அறம், சத்தியாகிரகம். ஸோ உண்மைனா சத்தியாகிரகம் தான் வரும். மகாத்மா காந்தியடிகள் சத்தியாகிரக கொள்கையை கடைபிடித்து முதல் முதலில் வெற்றி கண்ட நாடு இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா. ஸோ இந்தியாவுக்கு முதலே காந்தியடிகள் வந்து தென்னாப்பிரிக்காவில் தான் சத்தியாகிரகத்தை தொடங்கியிருப்பார். ஸோ அங்கே கருப்பின மக்களுக்கு ஆதரவாக வந்து சத்தியாகிரகத்தை நடத்தியிருப்பார். ஸோ இவரே ஒரு வாட்டி வந்து ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டுருப்பாங்க. மாணவனின் உடல், உயிர், உள்ளம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பது எது? செல்வம், முயற்சி, கல்வி, மன உறுதி. ஸோ கல்வின்றது சரியான விடை. கீழ்காணும் கூற்றுகளில் காந்தியடிகளுக்கு பொருத்தமில்லாத கூற்று எது? எம்மதமும் சம்மதம் என்ற கொள்கை மனிதனிடமுள்ள விலங்குத்தன்மையை விளக்குவதே ஒழுக்கம். அதுவும் சரி. எல்லா சமயத்தவரின் புனித நூல்களும் ஒரே சமயத்தவருக்கே உரியது அல்ல. அதுவும் சரி. அனைத்து சமயங்களும் கடவுள் என்ற கடலை தேடி செல்லும் பல்வேறு நதிகள். ஸோ இதுதான் தவறானது. இந்த கூற்று சொன்னவர் யார் அப்படின்னா தாயுமானவர் தான் இந்த கூற்றை சொல்லியிருப்பார். ஆறாவது வினா, இந்தியாவில் சமய நல்லிணக்கம் கடைபிடிக்கப்படும் நாள் ஆகஸ்ட் இருபது, ஆகஸ்ட் இருபத்தொன்று, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, ஆகஸ்ட் இருபத்தி நாலு. ஸோ ஆகஸ்ட் இருபது தான் சரியான விடை. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் பிறந்த தினம் இது. வள்ளலாரின் கூற்றுகளுள் சரியானவற்றை தெரிவு செய்க. பகைவனுக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்றது தவறு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்றது சரி. மனிதனுக்கு பசிக்கு உணவளிக்க வேண்டும் அப்படின்றதும் சரிதான். மனிதனின் புனிதமான நம்பிக்கையே சமயம் அப்படின்றது தவறானது. ஸோ இவர் வந்து பசிப்பிணியை போக்குற வகையாக என்ன பண்ணுவார்னா வடலூரில் வந்து சத்திய தர்ம சாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நிறுவுவார். ஸோ அங்கே இன்றளவு இலவசமாக உணவு வழங்கப்படுது. அடுத்ததாக எட்டாவது வினா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடல் வரி வலியுறுத்துவது உலக சமாதானம், சமூக ஒற்றுமை, மனிதநேயம், தேசப்பற்று. ஸோ மனிதநேயம் அப்படின்றது தான் சரியானது. ஸோ யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்றது ஒரு புறநானூற்று பாடல். இதை எழுதினவர் யார் அப்படின்னா கணியன் பூங்குன்றனார். பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற பட்டத்தை அளித்தவர் அண்ணா, காமராஜர், ராஜாஜி, திருவிக்கா.
ஸோ திருவிக்கா அப்படின்றது தான் சரியானது. ஸோ பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற பட்டத்தை வழங்கியவர் திருவி கல்யாண சுந்தரனார். ஈவே ராமசாமியை முதல் முதலில் பெரியார் என அழைத்தவர் முத்துலட்சுமி ரெட்டி, நீலாம்பிகை அம்மையார், சரோஜினி அம்மையார், மணியம்மையார். ஸோ நீலாம்பிகை அம்மையார் அப்படின்றது தான் சரியானது. ஸோ இந்த நீலாம்பிகை அம்மையார் வந்து சென்னையில் ஒரு மாநாடு நடக்கும். எப்போ அப்படின்னாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தான் பெரியார்ன்ற பட்டம் கொடுத்துருப்பாங்க.